அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களின் இளவரசனாக புதன் பகவான் விளங்கி வருகின்றார். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் கல்வி அறிவு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாகவும் இருந்து வருகின்றார். புதன் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களின் ராசி மாற்றம் மட்டுமல்ல, அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நட்சத்திர இடமாற்றம், அஸ்தமனம், உதயம், வக்ர நிவர்த்தி, வக்ர பெயர்ச்சி என அனைத்து செயல்பாடுகளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பெயர்ச்சியானது ஏற்படவிருக்கின்றது. இந்த பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே விருச்சிகம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியில் புதன் பகவான் பெயர்ச்சியாகி உள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். மாத கோள்களில் ஒன்றாக இளமையான கிரகமாக அறியப்படும் கிரகமான புதன் ஒரு மாதம் அல்லது ஒரு சில வாரங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். புதன் எப்பொழுதுமே சூரியனுடன் இணைந்து செல்லும். இதனால் சூரியன் பெயர்ச்சிக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்போ பின்போதான் புதன் பெயர்ச்சியானது நடக்கும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சியாகி உள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாவது எதிரி வீட்டில் சஞ்சரிப்பதால் புதனின் தாக்கம் பொதுவானவை மிதமான பலன் தரும். ஆரோக்கியம் பற்றி கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பயணங்கள் எல்லாம் நிறைவேறும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். பண விஷயத்தையும் சிறப்பாக கையாளுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும். விருச்சிக ராசிக்கு தொடங்குகின்ற காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் முடிவில் சாதகமாகும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். தொலை தூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்த்து விடுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் கூடி வரும்.
வீடு மனை வாங்கும் முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் ஒரு சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும். தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். கூடுமான வரை அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து போவது நல்லது. அரசாங்க வகையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மாத பிற்பகுதியில் சிறப்பான பலனை காணலாம். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். சுய தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்வு பொற்காலமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இதுநாள் வரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் இப்போது விலகும். அந்தஸ்தும் கௌரவமும் உங்களை வந்து சேரும். வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், தொழிலில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை என்ற கனவெல்லாம் நனவாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். நான்காம் இடத்தில் சனியின் பார்வை, பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏற்பட்டு அதனால் உடல்நிலையில் பாதிப்படைந்து வந்த உங்களுக்கு குருவின் பார்வையால் உடல்நிலை சீராகும். வெளிநாட்டு முயற்சிகள், கூட்டுத் தொழில்கள் யாவும் இப்பொழுது வெற்றியாகும். வருமானம் பல வகைகளிலுமே வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். புதிய பதவி பொறுப்பு வந்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களின் மேற்படிப்புக்கான எண்ணங்களும் நிறைவேறும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க போகிறது. ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு ஒரு பக்கம் மாதத்தின் பிற்பகுதியில் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கும் ராசிநாதன் மறுபக்கம் லாபஸ்தான கேதுவால் யோகம் என உங்களுக்கு முன்னேற்ற மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் நான்கில் சஞ்சரித்து அவரது பத்தாம் பார்வையால் உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியாக நெருக்கடிகளை அடைந்து வரும் உங்களுக்கு இனி விடுதலை உண்டாகும். நெருக்கடிகள் விலகும். உடல் நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு உடல் நிலையும் மனநிலையும் சீராகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். மாணவர்களின் மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகிறது.
இதுவரை நீங்கள் அடைந்து வந்த சங்கடங்கள் விலகி விடுதலை கிடைக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு நன்மைகளை வழங்க பிற்பகுதியில் ராசிநாதன் யோகத்தை உண்டாக்க உள்ளனர். புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவது என உங்கள் எதிர்காலத்திற்குரிய நன்மைகளை கிடைக்க பெறுவீர்கள். குரு பகவானின் பார்வைகள் லாபஸ்தானம் ராசிக்கு உண்டாவதால் பொன்னும் பொருளும் சேரும், நெருக்கடிகள் விலகும், தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்த தடைகளும் நீங்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். உடலில் இருந்த சங்கடம் விலகும், வழக்குகளும் சாதகமாகும், செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும், லாபம் பெறலாம். மாணவர்களின் மேற்கல்விக்கான ஆசைகளும் பூர்த்தியாகும். விளையாட்டுகளில் ஈடுபடும் பொழுது கவனம் தேவை. மேலும் நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் ஒரு பசுமையான சூழலை பார்த்தால் நம்மை அறியாமலேயே நம் மனதிற்கு ஒரு நிம்மதி வந்துவிடும். அந்த பச்சை நிறத்திற்கு மனதை சாந்தப்படுத்தும் சக்தியானது இயற்கையாகவே இருக்கின்றது. இந்த பச்சை நிறத்தை அதிபதியாக கொண்டிருக்கின்ற புதன் பகவானை புதன்கிழமைகளில் வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை நம்மால் தவிர்த்து கொள்ள முடியும். வீட்டில் பணவரவு இல்லை, தொழில் செய்கின்ற இடத்தில் நல்ல முன்னேற்றம் இல்லை, வீட்டில் இருக்கும் குழந்தைகள் நன்றாக படிக்கவில்லை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு பரிகாரத்தை நாம் மேற்கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை புதன்கிழமை தோறும் மதியம் ஒரு மணிக்கு செய்ய வேண்டும். இதற்கு தேவையான பொருட்கள் மூன்று மட்டுமே. நுனியும் காம்பு பகுதியும் கூராக இருக்கின்ற ஐந்து வெற்றிலை, சிறிதளவு சுத்தமான பசுனை, பச்சை பட்டு துணி. முதலில் ஒவ்வொரு வெற்றிலையாக எடுத்து பசு நெய்யை வெற்றிலையின் மேல் பகுதியில் முழுவதுமாக தடவிக்கொள்ள வேண்டும். இப்படி பரவலாக நெய் பூசப்பட்ட ஐந்து வெற்றிலைகளையும் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அடுக்கிய வெற்றிலைகளை எடுத்து பச்சை பட்டு துணியின் மேல் வைத்து வெளியில் தெரியாதபடி நன்றாக மடித்து கொள்ள வேண்டும். மடித்த அந்த சிறிதளவு மூட்டையை பச்சை கயிறை கட்டி கொண்டு கொள்ளுங்கள். இப்படி தயார் செய்த வெற்றிலை மூட்டையை பூஜை அறையில் வைத்து நல்லெண்ணெய் தீபமேற்றி குல தெய்வத்தையும் புதன் பகவானையும் மனதார நினைத்து கொண்டு அதை எடுத்து உங்கள் பீரோவிலோ அல்லது நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியிலோ வைத்து விடுங்கள். இப்படி தொடர்ந்து இருபத்தி ஒரு வாரம் செய்து வந்தால் உங்களின் பண கஷ்டமானது குறைந்து கொண்டே வரும். தொழில் செய்கின்ற இடத்திலோ தொழில் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் இந்த பரிகாரத்தை உங்களது கடையிலோ அல்லது தொழில் நடத்தும் இடத்திலோ செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து இந்த முடிச்சினை கள்ளப்பெட்டியில் வைத்து விடுங்கள். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த செய்த தயார் முடிச்சினை உங்கள் குழந்தைகள் புத்தகங்கள் வைத்திருக்கும் இடத்தில் வைத்தால் படிப்பில் இருக்கும் தடைகள் நீங்கி குழந்தைகள் நல்ல ஆற்றலை பெறுவார்கள். உங்களால் முடிந்தால் புதன்கிழமை தோறும் பச்சை பயிறு சுண்டல் செய்து புதன் பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம்.
ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் பழைய வெற்றிலையை மாற்றிவிட்டு புதிய வெற்றிலையை வைக்கப்பட வேண்டும். பட்டு துணியை மட்டும் துவைத்து அந்த துணியை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் சரியாக இல்லை என்றாலும் புதன் பகவான் வலிமையாக இருந்தால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் கூட இன்பமாக மாறிவிடும். நவ கிரகங்களில் ஒரு மிக முக்கியமான கிரகம் என்றால் அது புதன் தான். இந்த கிரகம் ஒருவரின் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கின்ற போது அவருக்கு சிறந்த அறிவுத்திறனும் நல்ல செல்வ சேர்க்கையும் இன்பமான வாழ்வும் ஏற்படும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.